புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய நம்முடைய காட்டுபாவா தர்கா என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது திருமயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய காட்டுபாவா தர்கா என்று சொல்கிறார்கள். இதை பொறுத்தளவுக்கு மகான் ஃபக்ருதீன் வலியுல்லா அவருடைய தர்காவாக இந்த தர்கா மிகச்சிறப்பாக இங்கு இலங்கிக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 600 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள வரலாறு இந்த தர்காவில் இருக்கிறது என்று சொல்லலாம். இவரை பார்க்கும்போது, இவரை பற்றி சொல்லும்போது பலரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இவர் நம்முடைய நாகூர் நாயகம் அவர்களின் பேரன் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய பேரன் இங்கு வந்து இந்த மக்களுக்காக பல விஷயங்களும் சமுதாயத்திற்காக பாடுபட்ட பெரியார்களாக இவர்களையெல்லாம் நாம் பார்க்கிறோம். இஸ்லாமியர்களுக்காகவும் பிற சமூக மக்களுக்காகவும் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு அற்புதமான மகானின் சன்னதியிலே இன்று நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த தர்பாரில் நிற்கும் போது பல விஷயங்கள் நம்முடைய நினைவிற்கு வருகின்றன. குறிப்பாக இவருடைய பூர்வீகம் நாகூர். நாகூரிலிருந்து அங்கு நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழியில் வந்த நாகூர் நாயகத்தின் பேரனாக இவர் திகழ்கிறார். அங்கு சில காலம் தங்கியிருந்து விட்டு அதன் பிறகு தன்னுடைய 50வது வயதில் அங்கிருந்து புறப்பட்டு துறவரம் மேற்கொண்டு திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு அதன் பின்னால் துறவரம் மேற்கொண்டு திருச்சி, புதுக்கோட்டை போன்ற இடங்களில் எல்லாம் இருந்து இங்கு வந்து அவர் ஷஹீதாகி இருக்கிறார். உண்மையிலேயே எப்படி ஷஹீதானார் என்பதற்கு ஒரு அற்புதமான வரலாறு சொல்லப்படுகிறது. இங்கிருந்து திருமயம் அருகில் இருக்கிறது. அதே போல அதை அடுத்து புதுக்கோட்டை இருக்கிறது. ஒரு முறை புதுக்கோட்டைக்கு சென்றுவிட்டு அவர் திரும்பி வந்து கொண்டிருந்த வழியிலே, அதை நான் சொல்லும் போது அவருக்கு கிட்டத்தட்ட வயது என்பதை தாண்டி 90 தாண்டி இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு முதுமையான சூழலிலே அந்த காடுகளை தாண்டி அவர் வந்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த வழியிலே பார்த்தால் ஒரு 4-5 பெண்களும் குழந்தைகளும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எங்கு சென்று வந்தார்கள் என்றால், அந்த பெண்களை பற்றி சொல்லும் போது அவர்கள் பிராமண பெண்கள் என்று சொல்லப்படுகிறது. 7 பெண்கள் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிராமண பெண்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த புதுக்கோட்டை மன்னரிடம் அவர்கள் வந்து ஹதியா என்று சொல்லுவோம் அல்லவா நாம், அதுபோல அவர்கள் அரிசியும் பொற்காசுகளையும் பெற்றுக்கொண்டு அங்கிருந்து இங்கே வந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி வரும் வழியிலே அடர்ந்த ஒரு காடு, அந்த அடர்ந்த காட்டுக்குள் வந்து கொண்டிருக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 14 கள்வர்கள் அந்த வழியாக வந்திருக்கிறார்கள். வழிப்பறி கொள்ளையர்கள் என்று நாம் இப்போதெல்லாம் சொல்கிறோம் அல்லவா, அதுபோன்ற வழிப்பறி கொள்ளையர்கள் பலர் அந்த பக்கம் வந்திருக்கிறார்கள். ஒரு 14 பேர். அந்த 14 பேர் இந்த பெண்களை வழிமறிக்கிறார்கள். அப்போதுதான் அந்த வழியாக நம்முடைய வலியுல்லா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், காட்டுபாவா அவர்கள்.
வரும்போது அவர்களின் துணையோடு அந்த பெண்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நாங்கள் வயலூருக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். வயலூருக்கு செல்ல வழி தெரியாமல் அவர்கள் அந்த திக்கு தெரியாத காட்டிலே அலைமோதி கொண்டிருக்கும் போது இவர் அவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக வந்து கொண்டிருக்கிறார். நன்றாக நீங்கள் சிந்திக்க வேண்டிய இடம் இது. என்னவென்றால், அவர்கள் 7 பேருமே இஸ்லாம் அல்லாதவர்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள். அந்த 7 பேருமே ஹிந்து சமுதாயத்தை சார்ந்த சகோதரிகள். அந்த சகோதரிகளுக்காக அவர் வயலூர் வரை புறப்பட்டு வருகிறார். வரும் வழியிலே இந்த 14 கள்வர்கள் இடைமறிக்கிறார்கள். இடைமறித்து அவர்களிடம் உள்ள அந்த செல்வத்தை எல்லாம் கொள்ளையிட முயற்சிக்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு எதிராக இவர் போராடி இருக்கிறார். நல்ல வீரரும் கூட, அந்த வயதிலும் கூட தளராமல் போராடி கிட்டத்தட்ட ஒரு 7 பேரை சாய்த்திருக்கிறார். 7 பேரை கொன்றுவிட்டு மீதி இருக்கக்கூடிய 7 பேரும் தப்பித்து காட்டுக்குள் அங்கும் இங்குமாக சிதறி ஓடுகிறார்கள். ஓடும்போது அதில் ஓடக்கூடிய ஒருவனின் கையில் இருந்த வில்லில் இருந்த அம்பு இவருடைய மேனியில் பாய்கிறது. அந்த சூழலிலும் கூட அந்த சகோதரிகளுக்கு பாதுகாப்பு அளித்து விட்டார். திரும்ப அவர்கள் வரும்போது அந்த 7 பேரிலே 6 பேரின் கண்கள் பார்வை பறிபோகின்றன. 6 பேரின் கண்களில் பார்வை பறிபோய் விடுகிறது. 7 பேரின் கண்களிலும் பார்வை பறிபோய் விடுகிறது. இவர் சொல்கிறார், ஒரே ஒருவரை மட்டும் குணப்படுத்துகிறார். ஒரே ஒருவருக்கு மட்டும் பார்வை வரச் செய்து, நீங்கள் இந்த பெண்களை வயலூரிலே கொண்டு சென்று விட்டுவிட்டு வரும் வரை நான் இருப்பேன் என்று சொல்கிறார். அப்படி வந்துவிட்டால் மற்ற அனைவரையும் மன்னிக்க தயார் என்கிறார். அதுபோல் வயலூருக்கு அந்த பெண்களை எல்லாம் கொண்டு சென்று விட்டுவிட்டு அந்த கள்வன் வருகிறான். மனம் திரும்பிய அந்த கள்வன் வந்த பின்னால் அந்த 7 பேருக்கும் மன்னிப்பளித்து விட்டு ஷஹீதாகிறார். அதன் பின்பு திருமயத்திலிருந்து இதை கேள்விப்பட்ட நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் அவரை இங்கு வந்து அடக்கம் செய்கிறார்கள் என்பதுதான். அப்படித்தான் இவர் ஷஹீதான அந்த வரலாறு சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மகான், மதமாச்சரியம் பார்க்காமல் எல்லோருக்கும் உதவுகின்ற ஒரு அற்புதமான மகானின் ரவுலா ஷெரீஃபிலே இப்போது நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதே நிச்சயமாக நமக்கெல்லாம் வியப்பை அளிக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. எப்படிப்பட்ட பெரியார்களாக அவர்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது நாம்.